அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். யா ரஹ்மான் யா ரஹீம் யா ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், கலிமா சஹாதாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், கலிமா ஷஹாதாவை மொழிந்து மதீனாவிலேயே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய மண்ணறையை விசாலமானதாகவும் வெளிச்சமானதாகவும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், மண்ணறையின் கேள்விகளை எனக்கு எளிதாக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னை வணங்கக்கூடிய நிலையில் என்னை மரணிக்கச் செய்து அதே நிலையில் என்னை எழுப்புவாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளின் கேள்வி கணக்குகள் பற்றிய அச்சத்தை விட்டும் நடுக்கத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எனது அமல்களின் பட்டோலையை எனது வலது கரத்தில் வழங்குவாயாக. யா அல்லாஹ், மீசானிலே என்னை வெற்றி பெறச் செய்வாயாக. யா அல்லாஹ், சிராத் பாலத்தை மின்னல் வேகத்தில் என்னை கடக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், என்னை என் குடும்பத்தாருடன் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளிலே என்னுடைய குற்றங்களையும் பாவங்களையும் அனைவரின் முன்பும் வெளிப்படுத்தி விடாதே. யா அல்லாஹ், என் மறதியினால் செய்த பாவங்களையும் நான் மறந்து போன என்னுடைய பாவங்களையும் பாவம் அன்று அறியாமலே நான் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், தூய்மையான உள்ளத்தை எனக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எனது உள்ளத்தை வன்மம், பொறாமை, வெறுப்பு, கர்வம், முகஸ்துதியை விட்டும் தூய்மைப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், மற்றவர்களை நான் மன்னிக்கக்கூடிய தன்மையை எனக்கு வழங்குவாயாக. மற்றவர்களும் என்னுடைய குறைகளை மன்னிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எனக்கு மென்மையான பேச்சை கொடுப்பாயாக. என்னுடைய நாவை பொய் புறம் பேசுவதை விட்டும் மற்றவர்களுக்கு நோய்வினை கொடுப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எனக்கு அழகிய பொறுமையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், தெளிவான இறை ஞானத்தையும் நல்ல நினைவாற்றலையும் மார்க்கத்தையும் பற்றிய புரிதலையும் கொண்டு என்னை வழி நடத்துவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ அருள் புரிவாயாக. அவர்களை நீ மன்னிப்பாயாக. அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. என்னை அவர்களின் சதக்கா ஜாரியாவாக நிலையான தர்மமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு அருள் புரிவாயாக. எங்களை அன்பினால் ஒன்றிணைப்பாயாக. ஷைத்தான் எங்களின் ஒற்றுமையை குலைப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நன்னடத்தையுடைய குழந்தைகளை வழங்குவாயாக. அவர்களை எங்களின் சதக்கா ஜாரியாவாக நிலையான தர்மமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அரபி மொழியை எழுத படிக்க புரிந்து கொள்ள உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், உறவினர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள உதவி புரிவாயாக.
யா அல்லாஹ், என்னுடைய குறைகளை நான் அறிந்து கொள்ள உதவி புரிவாயாக. அதை மற்ற மக்களை விட்டும் மறைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், உனது வழியில் செலவு செய்யக்கூடிய செல்வத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய வருமானத்தில் அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மற்றவர்களின் அடங்குமுறையை விட்டும் அவர்கள் என் மீது ஆதிக்கம் செலுத்துவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எனக்கு தைரியத்தையும் சரியான முடிவெடுக்கும் அறிவையும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய பேச்சிலும் உடையிலும் மஹரம் அல்லாதவர்களின் முன் நாணத்தை வணங்குவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் சமுதாயத்தை இறந்தவர்கள் மற்றும் உயிருடன் இருப்பவர்கள் மன்னிப்பாயாக. அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீ உதவி புரிவாயாக. அவர்களின் உள்ளத்தை இறையச்சத்தை கொண்டு நிரப்புவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய நற்செயல்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், என்னுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என் இறைவா, யா ரஹ்மான், யா ரஹீம், யா சத்தார், யா கஃபார், யா காதிர், யா சமீ, யா அலீம், யாதல் ஜலால் வல் இக்ராம் பி ரஹ்மத்திக்க அஸ்தஹீர். யா அல்லாஹ், உன்னிடம் பாவ மன்னிப்பின் மூலம் திரும்புகிறேன். என்னுடைய துவாக்களை அருள் கூர்ந்து நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், உனது கட்டளைகளுக்கு மாறு செய்ததையும் மக்களின் உரிமைகளை மீறியதையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய துவாக்களையும் நல்லறங்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், உன் பொருத்தத்தை பெறுவதற்காக மட்டும் நல்லறங்களை செய்ய உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய வணக்கங்களில் உள்ளச்சத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய வாழ்வின் முடிவில் உனது நெருக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உன்னையும் உனது தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் உனது மார்க்கத்தையும் உனது திருமறையையும் நேசிக்க வேண்டிய முறையில் என்னை நேசிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எனது இறை நம்பிக்கையையும் இறை அச்சத்தையும் உன் மீதான நம்பிக்கையையும் அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், நான் சந்திக்கும் துயரங்களிலும் துன்பங்களிலும் நிலை குலையாமையை தருவாயாக. யா அல்லாஹ், எனக்கு மேன்மையான உள்ளத்தையும் உனது சட்டங்களைக் கொண்டு மன நிறைவையும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உனது திருமறை குரானை எனது இம்மை மறுமை வாழ்விற்கான நண்பனாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எனது கடைசி மூச்சு வரை உனது நேரான பாதையில் என்னை வழிநடத்துவாயாக. உனக்கு இணை வைப்பதை விட்டும் இறை நிராகரிப்பை விட்டும் குழப்பங்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், என்னை முஹ்சினீன், முத்தகீன், முஹிலிசீன் மற்றும் சாபியூன்களோடு சேர்த்து வைப்பாயாக.
யா அல்லாஹ், பயனளிக்கக்கூடிய அறிவை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், உள்ளத்தின் நோய்களை, பொறாமை, அகங்காரம், தற்பெருமை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சியை கொண்டு எனக்கு அருள் புரிவாயாக. கவலையை விட்டும் மனசோர்வை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த துன்யாவுடைய நேசத்தை எனது உள்ளத்தை விட்டும் நீக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னை வழிபடுவதற்கு உனது இல்லத்திற்கு என்னை அழைத்து கொள்வாயாக. யா அல்லாஹ், எனக்கு நல்ல முடிவை தருவாயாக. உன்னை சந்திப்பதை நேசிக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய மண்ணறை மற்றும் பர்ஷக்கை நிம்மதியான குளிர்ந்த தங்குமிடமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளிலே உன்னுடைய அர்ஷின் நிழலில் நிற்பதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எனது அமல்களின் பட்டோலையை எனது வலது கரத்தில் கொடுத்து எனது மீசான் தராசில் நன்மையின் எடையை அதிகரிப்பாயாக. யா அல்லாஹ், மறுமையிலே உன்னை காணக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நான் வாழும் காலமெல்லாம் எனது கணவன் மனைவியின் மீதுள்ள அன்பையும் கருணையையும் பாதுகாத்து அதிகரிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் இருவருக்குமிடையே உள்ள நடத்தையை மேம்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திற்காக அயராது உழைக்கும் எனது கணவன் மனைவிக்கு உனது மிகச்சிறந்த நலவைக் கொண்டு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியில் ஏற்படும் பிரச்சனை மற்றும் குழப்பங்களுக்கு உனது திருக்குர்ஆனைக் கொண்டு தீர்வு காண்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இருவரும் ஒன்றிணைந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதை உறுதியாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உடல் மற்றும் மனபலத்தில் எங்களுக்கு உதவி செய்து எங்களது பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோராகவும் முன்மாதிரியாகவும் விளங்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களது தவறுகளைக் கொண்டு அவர்கள் வாழ்வில் தாக்கம் ஏற்படுவதை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நன்னடத்தை உடைய குழந்தைகளைக் கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களது குழந்தைகளைக் கொண்டு எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி அளிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களை தொழுகையை பேணி தொழுபவர்களாகவும் உன் ஒருவனுக்கே சிரம் பணியக்கூடியவர்களாகவும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், மனித ஜின்களின் ஷைத்தான்களை விட்டும் பொறாமைக்காரர்களை விட்டும் கேடுகளை விட்டும் துன்பம் மற்றும் துயரங்களை விட்டும் எனது குடும்பத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது குழந்தைகளை தீங்கு, நோய், நம்பிக்கையின்மை மற்றும் அழிவிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது குழந்தைகளுக்கு இம்மை மறுமை மற்றும் மார்க்கத்தில் வெற்றியை கொடுப்பாயாக. மறுமை நாள் வரை நன்னடத்தை உடைய சந்ததிகளைக் கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய முழு சந்ததியையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது குழந்தைகளை உனது மார்க்கத்திற்காக உழைப்பவர்களாகவும் குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாகவும் மக்களை உனது மார்க்கத்தின் பால் அழைக்கக்கூடியவர்களாகவும் வழிகாட்டியாகவும் மார்க்க அறிஞர்களாகவும் உனது மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்யக்கூடியவர்களாகவும் ஆக்குவாயாக.
யா அல்லாஹ், நாங்கள் சுவர்க்கத்தில் நுழைவதற்கும் நரகை விட்டும் பாதுகாப்பதற்கும் அவர்களை காரணமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், என்னையும் எனது குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து கேள்வி கணக்குகள் இன்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சுவர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், நீ அல் கஃபார், மிக மன்னிப்பவன். எனது பெற்றோர்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் மிக உயர்ந்த நன்மைகளைக் கொண்டு அவர்களுக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களது படித்தரங்களை உயர்த்தி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சுவர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களது முதுமை காலத்தில் என்னை அவர்களின் கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எனது சகோதர சகோதரிகளுக்கு இம்மை மறுமை வாழ்வில் வெற்றியை அளிப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள், எனது கணவன் மனைவியின் பெற்றோர்கள், எனது சகோதர சகோதரிகள், எங்களது வயது முதிர்ந்தோர்கள் மற்றும் இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் படித்தரங்களை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், அவர்களை முதுமையின் கஷ்டங்களை விட்டும் நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எனது குடும்பத்திலும் இந்த முஸ்லிம் சமுதாயத்திலும் காலம் சென்ற சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் உன்னை சந்திக்கும் நாள் வரை அவர்களது தங்குமிடங்களில் நிம்மதியை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், தஜ்ஜால், யஃஜூஜ் மஃஜூஜ் மற்றும் இறுதி நாள் உடைய குழப்பத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குழந்தைக்காக ஏங்கி நிற்கும் எனது குடும்பத்தார் மற்றும் நண்பர்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உனக்காக உழைக்கக்கூடிய எனது இவ்வுலக தோழர்களின் உள்ளங்களை ஒன்றிணைப்பாயாக. எங்களது சகோதரத்துவத்தை வலுப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், குடும்ப திருமண கஷ்டங்களால் அவதிப்படுவோரின் உள்ளங்களை நீ ஒன்றிணைப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோய் உற்றுள்ளார்களோ அவர்களுக்கு உனது அழகிய நிவாரணத்தை அளிப்பாயாக. யா அல்லாஹ், போரினால் பாதிப்பு உள்ளாகியுள்ள எனது சகோதர சகோதரிகளை அநியாயமாக கொல்லப்படுவதை விட்டும், பாலியல் வன்கொடுமைகளை விட்டும், இழிவுக்கு உள்ளாகப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களது துன்பங்களை நீக்கி அவர்களது படித்தரங்களை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், தற்காலத்து ஃபிரௌன் மற்றும் கொடுமைக்காரர்களை வீழ்ச்சியடையச் செய்வாயாக. ஒடுக்கப்பட்ட துயரத்தில் உள்ள தங்களது உடைமைகள் அனைத்தையும் பறிகொடுத்த மற்றும் கடனினால் அவதிப்படும் அனைவரையும் அவர்களின் நிலைகளிலிருந்து விடுவிப்பாயாக. யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. அவர்களுடன் மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சுவர்க்கத்தில் சேர்ந்து வசிப்பதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த துவாக்களை தொகுத்தவருக்கு, அதனை தட்டச்சு செய்தவருக்கு, அதனை மொழிபெயர்த்தவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், இந்த துவாக்களை தொகுத்தவருக்கு, அதனை தட்டச்சு செய்தவருக்கு, அதனை மொழிபெயர்த்தவருக்கு நீ அருள் புரிவாயாக ரஹ்மானே. இதனை அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் சதக்கா ஜாரியாவாக, நிலையான தர்மமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த துவாக்களை மற்றவர்களுக்கு பகிரக்கூடியவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக. இதனை அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் சதக்கா ஜாரியாவாக, நிலையான தர்மமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துவாக்களையும் ஏற்று கபுல் செய்வாயாக. நீயே அனைத்தையும் செவியுறுபவன், அனைத்தையும் பார்ப்பவன், அனைத்தையும் அறியக்கூடியவன். ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக வஸல்லிம் அலைஹி. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.